நான் பக்கத்தாண்ட அந்தாண்ட தெருவில் இருக்கிறேன்.
சரிங்கம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
செல்வாம்பா.
உங்கள் கணவர் பேர் சொல்லுங்கம்மா.
சேட்டு.
செல்வாம்பா சேட்டோட குடும்பத்தோட எதிர்காலத்தை சுற்றப்பா கோபாலையா சகல சித்தரையா சித்தரையா பதினெட்டு சித்தரையா. அம்மா உனக்கு என்ன வேணுமா?
வீட்டில் சண்டை சாரி சந்தேகம் சண்டை தான் எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சிக்கிறதே இல்லைங்கண்ணா.
சரிம்மா. இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டுன்னு உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் நீங்கள் திருமணம் அமைச்சு உங்கள் வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா கூட, அந்த கணவரோட குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சாபத்தீடு இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
தெரியுமா தெரியாதம்மா?
இல்லை சொன்னாங்க, ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்குற இடத்துல சொன்னாங்க முன்னோர்.
சொன்னாங்களா?
ஆ சொன்னாங்க.
சொன்னாங்களா? நீ என்னை பார்த்ததில்ல, நானும் உன்னை பார்த்ததில்ல. நீ ஃபோன் மூலிமா நான் கூப்பிட்றேன், ஃபோன் மூலிமா வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த குடும்பத்தில் முன்னோர்கள் சாபத்தீடு இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாக தான் இருக்க மாதிரி ஒரு நாள் கூட நிம்மதியாக சோத்தை தின்னுட்டு தலை சாஞ்சி படுத்த வாய்ப்பு இருக்கவே இருக்காது.
ம். ம். இல்லைங்கண்ணா, தினமும் அந்த
உண்மை உண்மையா பொய்யம்மா?
ஆமாங்க. இல்லை ஆமாம், தினமும் சண்டை, தினமும் சண்டை, ஆகாத நாளும் இல்லை.
ஏன்னா இதில் இருக்கலாம், வாழலாமா வாழலாமா, இருக்கலாமா வாழலாமா, சாகலாமா, இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த உலகத்தை விட்டு நான் கண்ணு கட்டாத தூரம் போயிடலாமாங்கிற மாதிரிலாம் பல நாள் முடிவு எடுத்தாச்சு.
ஆமாங்கண்ணா. அது அப்போ இப்போ நான் சொந்தமாக இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போன்னு ஒரு வீடு ஒன்று இப்போ லோன் போட்டு வாங்கியிருக்கிறேங்க. அந்த வீட்டில் தான் இப்போ நான் இருக்கிறேன்.
ம்
எங்கள் வீட்டுக்காரருக்கு அடிக்கடி சண்டை வந்துருக்குன்னு இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுங்க அந்த வீடு வாங்கி.
ம்
வாங்கி இப்போ அந்த வீட்டில் தான் இருக்கிறேன். அவங்களும் வந்து தான் இருக்கிறாங்க. எத்தனையோ நான் விட்டுட்டு கூட போயிடுன்னு சொல்லி அழுந்துருக்கிறேன்.
ம் சொன்னது கரெக்டு தானே?
விட்டுட்டு போன பாடு இல்லை. ஆ ஆ கரெக்டு தாங்க.
நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே?
நான் விட்டுட்டு போனதும் இல்லை, இதாக இல்லை இல்லை. உங்களுக்கு என்னங்கண்ணா?
கோபாலையா சகட சித்திரையா பைரவ சித்திரையா பதினெட்டு சித்திரையா நக்கோடி சித்திரையா கட்டுப்பண சித்திரையா. இந்த முன்னோர்கள் சாபத்தீடு இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதிர்பாராத துன்பங்கள் துயரத்துக்கெல்லாம் ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு அமாவாசை வர வர அமாவாசை வருது இல்லையா, அந்த அமாவாசையில் வந்து முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணுங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ.
அந்த சாபத்தீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர் வச்சு ஒரு புண்ணியதானம் பண்ணலாம், ஒரு ஹோமம் பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா கொடுமுடி இந்த மாதிரி கூடுதுறை பவானி அந்த மாதிரி உங்களுக்கு வசதி இருந்தால் அங்கே போங்க.
ம்.
உங்களால் எதுவும் பண்ண முடியல எள்ளும் பாலும் கொண்டு போய் ஒரு ஏரிக்கரையில் வந்து மஞ்சள் குங்குமம் பிள்ளையார் பிடிச்சி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு ஒரு ரூபா காசு வச்சு நீங்கள் பத்து ரூபாய்க்கு பால் எள்ளு வாங்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூணு பசுமாட்டுக்கு அவுத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுத்துட்டு வந்தீங்களா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குமா.
ம். ம். சரிங்க. எனக்கு நான் இப்போ வந்து இந்த நூறு நாள் ஏரி வேலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க. அந்த வேலை எனக்கு நிரந்தரமாக இருக்கணும்னு கேட்குறேன்.
ஒரே நிமிஷமா இது இதுக்கு தீர்வு நான் சொன்னது சரியாயிருமாங்கிறத பார்த்துட்டு அடுத்தது அடுத்ததுக்கு போகிறேன்.
ஆ. ஆ. ஆ சரிங்க.
கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு நல்லா இருக்குமா. ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு வெத்தலையில் ரெண்டு மூணு பூ போட்டு ஒரு ரூபா காசை வச்சு பத்து ரூபா பால் பத்து ரூபா எள்ளு வச்சு அந்த கங்கையில் வந்து உங்கள் முன்னோர்கள் நினச்சி எனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் யாரும் சாபத்தை இருந்தாலும் இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னு அந்த கங்கையில் போய் விட்டுட்டு மூணு மாட்டுக்கு அவுத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுத்து வந்தீங்களா உங்கள் முன்னோர்கள் சாபம் முறையாக தீந்துடும்.
ஆ சரிங்க. ஆ. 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 ஆ சரிங்க.
சரியா? இப்போ அந்த வேலையை செய்கிற வேலையில் உங்களுக்கு நல்ல மாதிரியே கிடைக்குமாங்கிறத கேட்குறீங்க.
சரிங்க. ஆமாம் ஆமாம்.
அதை மட்டும் நான் இப்போ பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ.
கண்டிப்பாக கிடைச்சிரும். அதிலே இருக்கலாம்னா கண்டிப்பாக அதிலே செய்யலாமா வேண்டாமா? அனுகிரகம் கிடைக்குமா? இதில் கொஞ்சம் இதுலேயும் ஏட்டி போட்டியெல்லாம் சிக்கல்லாம் இருக்குது, கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்குது
இருக்குது. ஆ.
இருக்குது.
ம்.
சரி, போக போக அதிலேருந்து மீளலாமா?
இருந்தாலும் அந்த
அதுலேருந்து மீள வந்து வர முடியுமா?
ஆ.
வாய்ப்பு இருக்குது,
ஆ.
மீளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதை செஞ்சுக்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ.